தமிழ்த்தாயின் தலைமகன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் 1350வது அவதார திருநாளில் பேரரசருக்கு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று நாம் நீண்ட முயற்சி செய்தோம். பல தடைகளையும் இன்னல்களையும் கடந்து அதில் நாம் இன்றைக்கு வெற்றி கண்டிருக்கின்றோம். அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை உங்கள் சார்பாக அந்த பணியை முன்னெடுத்து சென்றது. அதற்கான அரசாணையை பெற்றிருக்கின்றோம். அதனை பேரரசர் திருவடியிலே சமர்ப்பித்து விரைவில் நாம் அந்த தபால் தலை வெளியீட்டு விழாவை உங்கள் ஆதரவோடு ஒரு விழா குழு அமைத்து அனைவரும் ஒன்று திரட்டி திருச்சியிலே மிக பிரம்மாண்டமாக அந்த விழாவினை நடத்திருக்கின்றோம். முதல் கட்டமாக 7,36,100 ரூபாயை திரட்டி நாம் தபால் அலுவலகத்திலே கட்ட வேண்டும். அதற்கு உங்கள் ஒத்துழைப்பு வேண்டும். இந்த அரிய பணிக்கு பலரும் நமக்கு துணை நின்றார்கள். அனைவருக்கும் நன்றி பாராட்டுகின்றோம். குறிப்பாக பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கும் மத்திய நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும். பேரரசு தபால் தலை விரைவில் வெளியிட இருக்கின்றோம்.